இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவானது மிதுன ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்ப வரக்கூடிய காலங்களில் மாற்றங்கள் எப்படி இருக்கு? காலம் இது நாள் வரையிலும் எத்தனையோ இடங்களில் உங்களுக்கு சில தேவையில்லாத சம்பவங்கள் நடந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதாவது செப்டம்பர் மாத இறுதியில் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இப்ப இந்த காலமானது உங்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக முன்னேற்றத்திற்கான காலமாக மாறுதுங்க. அதனால இப்ப எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாறுதல்கள் இருக்கு. குரு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. முதல்ல குரு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தாலே பல மாற்றங்கள் தன்னால இயல்பா நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடுங்க. இப்ப குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குடும்பத்திலையும் ஒரு ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தினால் உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும் ஃபர்ஸ்ட். ஏன்னா குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் சஞ்சலங்கள் இருக்கும் பொழுது நிம்மதி இல்லாம இருந்தீங்க இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு உரிய நிம்மதிகள் வந்து சேர்ந்துருங்க. மிதுன ராசிக்காரர்கள் குடும்பம் தான் இப்ப உங்களுக்கு பலத்தை கொடுக்குது. குடும்பத்துலதான் இப்ப உங்களுக்கு நீங்க பலமா இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்ப நினைப்பீங்க, இந்த குடும்பத்திற்காக தான் நான் பல ஆண்டுகளாக பாடுபட்டுக்கிட்டே இருந்தேன், இன்னைக்கு அந்த குடும்பம் எனக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு நிறைவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். சொல்ல போனா அந்த இடத்துல உரிய அங்கீகாரம் கிடைக்குதுங்க. குடும்பத்துல இப்ப ஒரு தாய் தகப்பனா இருந்தாலும் பிள்ளைகளை வந்து பாராட்டணும், கணவனாக இருந்தால் மனைவியை, மனைவியாக இருந்த கணவனை, இல்ல பெற்றோர்களாக இருந்தால் குழந்தைகளை பாராட்டக்கூடிய சூழ்நிலை இப்ப இருக்குது. அந்த இடத்துல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குதுன்னா அப்போ உங்க மனம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நிறைவான ஒரு வாழ்க்கைக்கு நீங்க வந்து அங்க ரெடி ஆயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நம்ம சரியாதான் பண்ணியிருக்கோம், நம்ம எல்லாமே இது நாள் வரைக்கும் பண்ணதுக்கெல்லாம் நல்ல பலன் இருக்குன்ற ஒரு அமைப்பு ஏற்படுது இல்லைங்களா? இதை தாங்க உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைப்போடு கொடுக்குறாரு.
தொழில் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலமும் இருக்குது. தொழில் ஏதாவது மாத்திக்கலாம்னா ஓகே, இல்லைங்க நான் இதுலயே கண்டினியூ பண்றேன் அப்படின்னு கூடியவர்களாக இருந்தாலும் தைரியமாக அதுலயே கண்டினியூ பண்ணலாம், அதுலயே முதலீடு போடலாம். உங்களுக்கு சுப பலனா தாங்க இருக்கு. மிதுன ராசியை பொறுத்தவரையில் உங்கள் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்கள் எண்ணத்திற்கேற்ற அருமையான வாழ்க்கை இருக்குதுங்க. குரு பகவான் உங்கள் மனம் போல வாழ்க்கையை வாழ வைக்கிறார். மனசுக்கு இதமாக உங்களுக்கு சில நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கு. அதே போல சுப பலன்கள் அதிகமா இருக்குதுங்க. இப்போ இந்த காலகட்டம் வந்து சுப நிகழ்ச்சிகளுக்கு, நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு திருப்தியையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய காலமா தான் இருக்குதுங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா இப்ப சேர்ந்து நிறைய இடங்களுக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் சேர்ந்து ஒன்றாக இணைந்து பயணம் பண்ணும் பொழுது சில விஷயங்கள் அன்றைய அப்ப வந்து உங்களுக்கு மனசுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். ஒன்னா ஒரே வீட்டுல இருந்து எனி டைம் எலியும் புனியுமா இருந்தவங்க கூட இப்ப தனியா இரண்டு பேரும் செல்லும் பொழுது நிறைய மனம் விட்டு பேசக்கூடிய அமைப்பு, தனியாக எல்லா விஷயங்களையும் பேசி சில முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட உங்களுக்கு சாதகமான பலனாதாங்க இருக்குது. அதே போல வரன் தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. ஏன்னா மிதுன ராசிக்கு கொஞ்சம் காலதாமதமா தான் இது நாள் வரைக்குமே திருமண யோகம் உண்டாகிட்டு இருக்கு. அவங்களோட ராசி இயல்பு என்னன்னு பாத்தீங்கன்னா சட்டு சட்டுன்னு எந்த வேலையும் டக்குன்னு முடியாதுங்க, கொஞ்சம் காலதாமதம் எடுக்கதான் செய்யும். அதனால இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமைப்பு இருக்கு, இப்ப முயற்சி பண்ணுங்க. ஒரு அமைப்பு நமக்கு சரியா இருக்குன்னா உடனடியாக அதை நம்ம வந்து நல்லா ஆழ்ந்து செயல்பட்டோம்னா அதற்கான சரியான பாக்கியம் கிடைச்சிரும். நீங்க அதை சும்மா மேலோட்டமா பார்த்துட்டு பார்த்துட்டு விட்டுட்டு வரும்பொழுது இன்னும் காலதாமதங்கள் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால முடிந்த வரைக்கும் கிடைக்கும் பொழுதே சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இப்ப திருமண யோகம் உண்டாகுதுங்க. வரன் தேடக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பொருள் வாங்கி வச்சு வித்து வியாபாரம் பார்க்கக்கூடியவர்களுக்கு பொருள் எல்லாம் விற்று தீரக்கூடிய காலமாகவும் இருக்கு. ஏன்னா பொருள் வாங்கி வச்சுட்டேங்க, ஆனா விற்காம இன்னைக்கு நஷ்டத்துல இருக்கு, அதற்காக வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலையில ஏற்பட்டுடுச்சுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு சரியான அமைப்புதாங்க. இப்போ உங்களுக்கு உரிய காலமா இருக்கு. சொந்த தொழில் செய்தவர்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு ஒரு பாக்கியமான காலம்தான். இப்ப நான் இல்லைங்க சொந்த தொழில் செய்யல, நான் வெளியே வேலை செய்யறேன், அதனால எனக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிலாம் யோசிக்காதீங்க. அந்த இடங்களில் எப்படின்னு பாத்தீங்கன்னா மேலதிகாரிகள் தொல்லை இருந்தது இல்லாம இருக்கலாம், இல்ல பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களா உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் உங்களுக்குரிய வேலையில் உங்களுக்கு சரியான உயர்வு ஏற்படுங்க. சம்பள உயர்வா இருக்கலாம், ப்ரொமோஷனா இருக்கலாம், ஒரு மன அமைதியா இருக்கலாம், நீங்க செய்யக்கூடிய வேலைக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கூட இப்ப நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. தைரியமா பண்ணுங்க, துணிஞ்சு இறங்கி எல்லா வேலைகளும் செய்யுங்க. அதே போல வெளிநாடு செல்லணும்னு முடிவு பண்ணக்கூடியவர்களுக்கு தைரியமா இப்ப கிளம்பலாங்க தாராளமாக. உங்களுக்கு உரிய காலம் இதுதான். அதனால பாருங்க, நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா மிதுன ராசி பெரும்பாலும் கடல் கடந்து சென்று வாணிபம் செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் நல்ல அமைப்பு தான். இல்லை ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த காலம் உங்களுக்கு சரியான அமைப்பு கொடுக்கும். கொஞ்சம் நீங்க நல்லா அதுல வந்து உத்வேகத்தோட இருக்கணும். அது சரியா ஆழ்ந்து சரியா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலமா தாங்க இப்ப இருக்கு. புதன் பகவானும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. செயல்படும் விதங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்றாற் போல மாறுங்க. எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை உங்களுக்கு உரியதாகவும் உங்களுக்கானதாகவும் இருக்கக்கூடியதாக புதன் பகவான் சப்போர்ட் பண்றாரு. இது ஒரு பொற்காலம் கூட வச்சுக்கலாம். ஏன்னா மிதுன ராசி கடந்த காலங்கள்ல நிறைய சங்கடங்கள், குடும்ப சூழ்நிலையாலேயே நிறைய இடத்துல வந்து சங்கடங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. தொழில்ல பல இடங்களில் உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்களையும் தேவையில்லாத வலிகளையும் சுமந்து வந்துட்டீங்க. தொழிலே இல்லாத கூட போனவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த காலம் மாறுது பாருங்க. அந்த டைம் எவ்வளவு வருத்தப்பட்டீங்களோ அது ஒரு மாற்றம் வரும். அதுதான் கஷ்டம்னும் பொழுது யாரும் வருத்தப்படவே வேணாம் தான் சொல்லுவாங்க. அந்த டைம் நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். இப்படி வந்து நடந்துருச்சு அப்படிங்கிற வலிகள் இருந்தாலும் நமக்கான எதிர்காலம் இருக்குங்கிற நம்பிக்கையோடு போராடினா எந்த கஷ்டமும் பெரிய கஷ்டம் கிடையாதுங்க. இப்போ உடனடியா இந்த காலம் மாறும் பொழுது உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எத்தனையோ உறவுகளால் அவமானப்பட்டீங்க இல்லைங்களா, அந்த உறவுகள் எல்லாம் உங்களுடன் வந்து சேரக்கூடிய காலமும் இதுதான். விட்டுட்டு போனவங்களே திருப்பி வருவாங்க. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குன்னாலே உடனடியா வந்து பேசக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நீங்க பழகும் போது கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து பழகுங்கள். எல்லாருடனும் இயல்பா பழகுறது தப்பு இல்ல. சில ரகசியங்களை சொல்லாமல் இருப்பது நல்லது. வீட்டு விஷயம்லாம் அதிகமா சொல்லாதீங்க. வீட்டுல என்ன நடந்தாலும் சில நேரங்களில் உங்களுடைய குடும்ப ரகசியங்களை சொல்லும் பொழுது அதை வைத்து உங்களுக்கே திருப்பி தேவையில்லாத சங்கடத்தை கொடுத்துருவாங்க. அதனால நீங்க நீங்களா இருங்க. ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்கட்டுங்க. நல்லதோ கெட்டதோ அது நம்ம குடும்ப பிரச்சனையை நம்ம கையாளுக்கலான்னு ஒரு நம்பிக்கையோடு செயல்படுங்க. தைரியம் வரணும். மத்தவங்க கிட்ட சொல்லிட்டா எல்லாம் சரியாயிடும் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு சில தீமைகள் தான் நடக்கும், ஒரு நன்மையும் நடக்காதுங்க. ஏன்னா நீங்க எப்ப கஷ்டப்படுவீங்க, நீங்க ஏன் நல்லா இருக்கீங்கன்னு தான் மத்தவங்களோட கண்ணு உறுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு போய் கரெக்டா நீங்க அந்த விஷயத்த சொல்றீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுறதுக்கு தான் நல்லா சொல்லக்கூடியதா இருக்கும். அதனால வேணாம், மத்தவங்க சந்தோஷப்படுறது நம்ம குடும்பத்தை வச்சு வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட பிரச்சனையை பார்த்துக்கலான்ற எண்ணத்துக்கு வாங்க, எல்லாம் சரியா போயிடும். காலம் உங்களுக்கு சில இடங்களில் அதுவே மருந்தாக மாறி சில பிரச்சனைக்கு முடிவு கொடுத்துரும். அதனால மத்தவங்க கிட்ட முடிந்த வரையிலும் சொல்லாதீங்க, உங்க ரகசியத்தை காப்பாத்துங்க. அதே போல வேலை விஷயத்தையும் சொல்லக்கூடாது, பண வரவையும் சொல்லக்கூடாது. எனக்கு இங்க இருந்து வருது அங்க இருந்து வருது சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மறுபடியும் உங்களுடைய நிலைமை வந்து கொஞ்சம் சிக்கலாக மாறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால பழகுங்க, வேணான்னு சொல்ல. எந்த இடத்துல வைக்கணும் எந்த லிமிட்ல வைக்கணும்ன்ற இடத்தோடு பழகுவது காலத்துக்கும் அந்த நட்போ உறவோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க.
தைரியமா எந்திரிச்சு நடக்கலாம், ஓடலாம், நீ என்ன வேணாலும் பண்ணலாங்கிற ஒரு சப்போர்ட்டே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவானும் சூரியனும் கொடுக்குறாருங்க. இதெல்லாம் நல்லா தாங்க இருக்கு. சனி பகவான் சப்போர்ட் பண்றது, சூரிய பகவான் சப்போர்ட் பண்றதும் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலன் தான் அவங்களும் கொடுக்குறாங்க. அப்ப எல்லா இடங்களிலும் உங்களுக்கு சுப பலனா தாங்க இருக்கு. செவ்வாய் மட்டும் கொஞ்சம் பாத்துக்கணுங்க. செவ்வாய் மட்டும் கொஞ்சம் பாத்துக்கணும். இருந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு பெரிய கெடுதல் பண்ணல. அவரால் பெரிய கெடுதல்லாம் நிச்சயமா கிடையாது. இருந்தாலும் கடன் வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கடன்லாம் நீங்க இப்ப குறைக்கணும்னு முடிவு பண்ணுங்க. அது குறையறதுக்காக பாக்கியம் இருக்கு. அதை நீங்க மறுபடியும் வாங்கணும்னு முடிவு பண்ணா அது பாட்டு மேல ஏறிக்கிட்டே போயிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. செவ்வாய் பகவான் அப்படி இருக்காரு. அதே போல வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வீட்டுக்கு உரிய செலவுகள் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனத்தோட இருக்கணும். தேவையா தேவையில்லைன்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. தேவையாகவே இருந்தாலும் அதற்கு சரியான திட்டமிடலோடு செய்யும் பொழுது பெரிய கவலையோ பாதிப்போ இருக்காதுங்க. அதனால முடிந்த வரையிலும் யோசித்து செய்யுங்க. சந்திர பகவான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்புல இருக்காருங்க. சந்திரன் சரியில்லைன்னா எப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனா மனக்கவலையே கொடுப்பார். அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அதுக்கு இடம் கொடுத்தா எல்லாமே டோட்டலா நமக்கு பிரச்சனை தான். மன சங்கடங்களை நம்ம முதல்ல அதை பத்தி நினைக்கூடாது. சில விஷயங்களை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட்டா அந்த பெரிய பிரச்சனை கவலை அதெல்லாம் வராது. நாம என்ன பண்ணுவோம், ஒரு சின்ன விஷயத்தையும் பெருசா எடுத்துக்கும் பொழுது டோட்டலா எல்லாமே நமக்கு பிரச்சனையாகக்கூடிய சூழ்நிலையா தான் தெரியும் கண்ணுக்கும் மனசுக்கும். அதனால இப்ப சந்திரன் உங்களுக்கு சரியில்லாத பொழுது மிகவும் கவனமா இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னாக்கா சந்திராஷ்டமத்தை ரொம்ப கவனமா பாத்துக்கணுங்க. சந்திராஷ்டமம் உங்களுக்கு அந்த நாள் வருது அப்படின்னாலே சந்திரனே ஏற்கனவே சரியில்லை, அப்ப சந்திராஷ்டமம் இன்னும் நமக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதனால எந்த பணிகள் செய்தாலும் இறைவன் பேரை சொல்லிட்டு செய்யுங்க. புது முயற்சியை தான் அன்றைய தினத்துல வச்சுக்காதீங்க. அன்றைய தினத்துல புது முயற்சியோ நல்ல செயலோ எதுவுமே வேண்டாம். அன்னைக்கு கொஞ்சம் நீங்க எப்பயும் செய்ய போல கடமையை மட்டும் செஞ்சுக்கோங்க. எப்பயும் இருக்கிற மாதிரியான வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு அப்படியே நீங்க அன்றைய பொழுதை நீங்க அமைதியா போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அன்னைக்கு பார்த்தா கோவம் வரும், அன்னைக்கு பார்த்தா தேவையில்லாத பல பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால மிகவும் கவனமா இருக்க வேண்டிய காலமாக சந்திராஷ்டமம் இருக்கு, பார்த்துக்கோங்க. ராகு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காரு. ராகு உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில் முன்னேற்றம் இருக்கு, தொழில் வளர்ச்சி இருக்கு, பண வரவு இருக்கு, பாக்கியமாக உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் எல்லாமே சரியான அமைப்பை ஏற்படக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கிறார். மனக்குழப்பம் இல்லாம தெளிவை கெடுக்க வைக்கிறார். அதே போல ஏன்னா தெளிவு வந்து கிடைச்சிட்டாலே நமக்கு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. பணம் இருக்கோ இல்லையோ மனசு தெளிவு இருந்தா பணம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம எப்படி வேணாலையும் வந்து எதை பண்ணா நமக்கு கிடைக்குங்கிற சிந்தனை வந்துடும். நம்ம குழப்பத்துல இருந்தா பக்கத்திலேயே இருந்தா கூட நமக்கு அது தெரியாது. இதனாலதான் சொல்றேன், தெரிந்த வரையிலும் மனசை மட்டும் ரொம்ப தெளிவா தெளிந்த நீரோட போல வச்சுக்கோங்க. எந்த விதத்திலும் இப்ப ராகு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கல. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கு, மனோதைரியத்தை கொடுக்குறாரு, சிந்தனை தெளிவு கொடுக்குறாரு, எல்லாம் ஓகே தாங்க. இது இப்ப பொறுத்த வரையிலும் உங்களுக்கு வந்து செவ்வாய் கொஞ்சம் பாத்துக்கணும், அதே போல சந்திரன் கொஞ்சம் பாத்துக்கணும். கேது பகவானும் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுத்துட்றாரு.
என்ன ஒண்ணு எல்லாம் கொஞ்சம் காலதாமதம் ஆகிற மாதிரியான அமைப்புல தான் இருக்கு. மிச்சப்படி இன்னும் பெரிய வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையை கேது பகவான் கொடுக்கல. கேது சப்போர்ட் நல்லா இருக்கு. இருந்தாலும் வேலை சுமை அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். ஒரு வேலைக்கு நீங்க போறீங்கன்னா அது வந்து அன்னைய முடிய வேலையை வந்து 2-3 நாள் இழுக்கிற போல ஒரு காலம்லாம் இருக்கு. அரசாங்கத்துல இருந்து ஏதாவது அரசாங்க பணியாக நீங்க ஏதாவது போனீங்கன்னா அது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க, உங்களுக்கு மாறுதல் ஏற்பட்டுடும். அதே போல அம்மன் வழிபாடு செய்வது இன்னும் சிறப்புங்க. மிதுனத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கணும், எல்லாத்துலேயும் பண வரவு அதிகமா இருக்கணும், பொருளாதார மாற்றம் ஏற்படணும்னா அம்மன் வழிபாடு சிறப்பான ஒரு வழிபாடு தாங்க. இல்லைங்க மனசு தாங்க கஷ்டமா இருக்கு, பொருளாதாரம் எல்லாம் கூட நான் சமாளிச்சுக்க கூடிய இடத்துல தாங்க இருக்கேன் அப்படின்றவங்க சிவன் வழிபாடு பண்ணுங்க. மனசு ரிலாக்ஸா இருக்கணும், எந்த விதத்திலையும் மனக்குழப்பம் ஏற்படக்கூடாது, நேர்மறை எண்ணங்கள் எனக்கு அதிகமா வரணும்னு நினைக்கிறவங்க சிவன் வழிபாடுக்கு சிவாலயங்களுக்கு செல்லுங்க. நிறைய சிவன் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றம் தாங்க, எந்தவித கவலையும் இல்லை. நிறைய மாற்றத்தை நீங்க கண்கூடாக காணக்கூடிய காலம் இது. அற்புதமான காலம். அதை சரியாக ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு வர்றது உங்க கையில தான் இருக்கு.